பேரவைத் தலைவர் அவர்களே பன்னியர் சமுதாயம் கொண்டு வந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீடு குறித்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தந்தது அந்த தீர்ப்பிலே அந்த சமுதாயத்தை சார்ந்த கல்வி வேலைவாய்ப்பு பொருளாதார மேம்பாடு போகிய போன்ற தரவுகளை ஆராய்ந்து இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் தந்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையிலே நீதியரசர் பாரதிதாசன் கமிஷனுக்கு கல்வி வேலைவாய்ப்பு போன்ற தரவுகளை உடனடியாக இந்த அரசை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தரவுகளை தந்துவிட்டார் பொருளாதார மேம்பாடு குறித்து ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் நாம் அங்கே அவர்களுக்கு அந்த புள்ளி விவரங்களை தர முடியும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒன்றிய அரசினுடைய சென்சஸ் எடுக்கின்ற பொழுது அவர்கள் சேர்த்து எடுக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சென்சஸ் இன்றைய வரைக்கும் அவர் எடுக்கப்படாமல் இருக்கிறது எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சென்சஸை உடனடியாக எடுத்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக எடுத்து அதோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுங்கள் என்றுதான் முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள் நீங்கள் சொல்வதெல்லாம் கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக் ஆக்ட் ரெண்டாயிரத்தி படி நீங்களே எடுக்கலாம் என்று சொல்லுகிற பொழுது அதை ஓவர் ரைட் பண்ணக்கூடிய உரிமை சென்சஸ் ஆக்டுக்கு இருக்கிறது எனவே சென்சஸ் ஆக்ட் தான் செல்லும் எனவே செக்ஷன் முப்பத்தி ரெண்டின் படி அது ஓவர் ரைட் பண்ணக்கூடிய ஒன்று எனவேதான் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் நீதிமன்றத்துக்கு சென்று வந்துவிடக் கூடாது என்கின்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசை வலியுறுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுங்கள் என்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சென்சஸ் அடிப்படையில் தான் செல்லும் கலெக்சன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி எட்டில் எடுக்கின்ற பொழுது அதை ஓவர்ரைட் செய்யக்கூடிய உரிமை நீதிமன்றங்களுக்கு உண்டு சென்சஸ் ஆக்டுக்கும் உண்டு